இப்ப நீ தானே இப்ப தள்ளி தூக்கி போட்டு வச்சுக்கிற.
இப்போ நீ தானே
நான் ஓரமா வைக்கிறேன் தானே சொல்லிட்டேன் நானு.
சரி வைங்க வண்டி.
நான் சொன்னேனா?
ஒரு நிமிஷம் சும்மா பேசு.
ஒரே நிமிஷம் என்னப்பா பேசாத. நீ என்ன நீ என்னப்பா கத்துற வந்ததுல இருந்து?
அப்படி இல்ல, சரக்கு எடுத்து வைக்க தோணியா?
ஆ, நீ வந்து தள்ளி சொன்னா நான் தள்ளிட்டு இருப்பேன்.
வண்டி மேல விட்டு தோணா?
நீ என்ன இங்க வச்சுக்கிறீங்க?
நான் தள்ளியா வைக்க சொல்ல பின்ன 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 இப்படி வச்சா எப்படி எப்படி வேற என்ன பண்ண முடியும்?
நீ என்ன பண்ணிக்கிற? எப்படி பண்ண முடியாது?
இந்த டேபிளுக்கும் அந்த வண்டிக்கும் இதுவாகுமா?
நான் கேக்குறேன், சம்மந்தமே கிடையாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாமா.
உன் இஷ்டத்துக்கு பண்ற. இப்பதான் எல்லாத்துக்கும் போய் முஞ்சி ஓஞ்சுது.
நீ எங்கன்னா சும்மா இதை பேசுற, சும்மா எனக்கு பேசுறமா?
யாருப்பா பேசுன? யார் பேச சொல்ல சொல்லி பார்க்கலாம்.
சும்மா கத்தாதம்மா. நீ ஏமா கத்துற? இப்ப எது சும்மா இல்ல, ஒண்ணுமே வச்சு கத்துறீங்க.
யார் பேசுனது? நீ இப்ப நீ எல்லாமே முடிச்சு இப்ப நீ கத்துற.
இப்போ நீ தானே வந்து தூக்கி போட்ட.
நான் கத்துறேன்.
ஆ, நீ வந்து எப்ப பார்த்தாலும் இவங்க முப்பதாயிரம் கொடுத்துக்கிறாங்க, நான் ஆறாயிரம் ரூபாய் யாருமே அந்த மாதிரி கொடுக்கல, வர சொல்லுன்றாரு ஸ்டேஷன்ல.
ஒரு நிமிஷம் வாங்க, வாங்களா, இங்க வாங்களா மாமா.
நீ தானே சொன்ன நான் ஆயிரம் ஆயிரம் கட்டுறேன் மாசம் மாசம்னு.
நீ போய் யாரும் எங்க வர சொல்றாங்க? நான் ஏமா வரணும்? எனக்கு கூட யார்ட்டையும் வந்தா பேசிக்க முடியுமா?
ஆ, நீ தானே சொன்ன ஆயிரம் ஆயிரம் கட்டுறேன்ட்டுன்னு.
ஏமா என்கிட்ட பேசினாமா பேச சொல்றா?
என்ன பேச சொல்ற?
இப்ப எப்ப நீ அடிக்கிறியா?
நீ பேச பார்க்கலாம்.
அடிக்க வரியா?
அடிக்கிறதுக்கு வரியா?
இப்படி பாருமா, பாருமா,
இல்ல அடிக்கிறதுக்கு வரியா நீ? இல்ல இப்ப நீ அடிக்கிறதுக்கு வரியா? கத்துறதுக்கு வரியா? என்ன பேச போற சொல்லு. நாங்க எங்கேயோ ஓரமா உட்காந்துருந்தோம்.
இந்த மாதிரி தான் வண்டி பேச்சு டோர் தர முடியுமா?
எங்கேயோ ஓரமா உட்காந்துருந்தோமா? இல்ல எங்கேயோ ஓரமா உட்காந்துருந்தோமா?
தள்ளுமான்னு நீயே
நல்லதான் போறது.
தள்ளினா நான் தள்ளிட்டு இருப்பேனா?
பார்த்தல. இரு, ஒரு வாரமா
நானு தள்ளிட்டு இருப்பேனா? எதுக்கு வம்பு குறை எப்ப பார்த்தாலும்?
சும்மா தேவையில்லாத
எதுக்கு வம்பு குறை?
ஒரு வாரமா
பிரச்சனை.
எதுக்கு வம்பு குறை சொல்லு.
பிரச்சனை.
எல்லாம் ஓஞ்சுது.
என்ன வச்சு வச்சுனா இல்ல இப்படி வச்சு வச்சுனா பயந்துட்டாங்க அர்த்தமா?
நான் கேக்குறேன் என்னப்பா? நான் பயந்துட்டு சொல்லவே
ஆ
அப்படியெல்லாம் இல்ல.
இல்லையே.
அப்புறம்
நீ நீங்க பேசின்னு வரீங்களா?
போட்டோ எடுத்து சொல்லு சொன்னாங்க. போட்டோ எடுத்து சொல்லுனாங்க.
எப்படி டோர் திறக்குது? டோர் எப்படி திறக்குது?
அதுதான்ப்பா ஓரமா இருக்கு
எடுப்பா,
எப்படி டோர் திறக்குது?
சொன்னா நான் ஓரமா எடுத்துட்டு இருப்பேன்.
ஆ
நீ வந்து என்ன இந்த மாதிரி விட்டு வச்சுக்க சொன்னீங்க? தூக்கி போடு கண்ணி ஊசி தூக்கி போடுற.
தூக்கியா போட்டேன். ஓர
ஏன் தூக்கி போட்டு? நீ தான் இப்ப தூக்கி போட்ட.
வண்டி எப்படி வருது?
தூக்கி போட்டு அதை நீ சொன்ன
டோர் எப்படி திறக்க முடியும்?
அதுதான்பா சொல்லுப்பா.
நான் செஞ்சுட்டு இருப்பேனே. நான் செஞ்சுட்டு இருப்பேனே நானு.
அதான் சொன்னேன், அதான் சொன்னேன். நீ டோர் முதல்ல
நான் ஏங்க கத்துறீங்க?
இல்ல நீ ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டுற, முப்பதே கட்டுறியா?
முதல் பெட்டி எங்க வச்சிருக்கீங்க? ஆமா கட்டுதான்.
யாரு கட்டுற வர சொல்லு போன்னு சொன்னாங்க.
நீ போய் நான் நீ போய் கேளுமா, நான் ஏமா கேட்கணும்?
பாப்பா கேளு, வேணா வந்து கேளு. நீ தான் சொன்னிய.
நீ
வர வர
நான் ஏன் கேட்கணும்? நீ தான் சொல்ற
தானேப்பா சொன்ன.
பேசிக்கிறேன், வர வேணா பேசிதான் போறேன்.
நான் காசு கட்டுறேன்ட்டுன்னு.
வர வர பேசதான் போறேமா? ஆமா பேசதான்
அப்படியா?
சரி சரி விட்டுரு.
போறேன்.
நீ தான் சொல்ற எப்ப பார்த்தாலும்.
வந்தா நான் பேசிக்கிறேமா?
சரி, அவர் பேசிட்டு
வந்தா நான் பேசிக்க போறேன்.
அப்படியா? சரி பேசிக்கப்பா, பேசிக்கோ பேசிக்கோ.
வந்தா நான் பேசிக்கிறேமா? வந்தா நான் பேசிக்கிறேன். நீ ஏன் கவலைப்படுற?
அப்ப நாங்க கடை வைக்க
சரியா?
சரியா?
எப்ப பார்த்தா தூக்கி
கூடாதாப்பா?
நான் சொல்லவே இல்லையம்மா.
போடு தூக்கி போடு தூக்கி போடுன்ற.
கூடாதா?
ஏமா உனக்கு நான் சொல்றது புரியல. சும்மா கத்தினா இருக்கிறீங்க.
போங்க, நான் பேசிக்கிறேன்.
இதுவாட்டம்
டார்ச்சலர்.
இல்ல இல்ல
என்ன டார்ச்சலா இருக்குதுன்னா என்னமா பண்ணுவோம் வண்டி?
ஆ
அடிக்கிறதுக்கு வரான் போல. அடிக்கட்டும். அடிப்பா, அடிக்க போறீங்களா?
ஐயோ வா வா, நல்லா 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 பேசுறேம்மா.
அடிக்கிறதுக்கு வர போறியா? திட்ட போறியா?
நான்
சண்டை போட போறியா? இல்ல அசிங்கமா கேட்க போறியா? கேளு. என்ன பண்ண போறியா பண்ணு.
கேளு கேளு கேளு.
கை வைக்க போறியா? கை வை. வை. என்ன பண்ண போறியா பண்ணு.
இப்ப நீ தானே தூக்கி போட்ட.
ஒரே
வா.
மா ஓர தினமா வச்சா எப்படி வண்டி
சிரிது, ஒரே இதுவா இருக்கு.
இப்ப எங்களை தோட சொல்லுப்ப.
நீ இப்ப தூக்கி போட்டியே,
இப்ப இப்ப டோர் என்ன திறக்க முடியும்?
இரு, கத்தாத.
இப்ப தூக்கி போட்டியே நீ.
இங்க பாருமா, இங்க பாரு.
அதை சொல்லு, பொறுமையா வந்து சொல்லு.
என்ன தெரியுதா? இங்க பாருமா,
பொறுமையா சொல்லு,
எட்டு போடுமானா
டோர் திறக்க முடியுமா? இங்க பாருமா, இங்க பாருமா.
பொறுமையா சொல்லு.
மா
எவ்வளவு? ஒரு வாரம்
நான் கேக்குறேன், நீ பொறுமையா சொன்னியா?
மனசாட்சி தெரியும். கடை போடும் போது நான் மனசு மனசாட்சினா
இரு இரு இரு.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நான் மனசார நான் விட்டு போன கடை தெரியும்.
கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து இருக்கிறவங்க எல்லாமா வச்சுக்கோமா, யார் வந்து சொன்னாலும் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
இங்க பாரு, எப்படி திறக்க முடியும்?
என்ன சொல்லிட்டாங்க?
நீ தூக்கி போடுற டேபிள அதை நீ என்கிட்ட
டோர் எப்படி எப்படி திறக்க முடியும்?
சரி, எடுத்துக்கிற விட்டுரு.
சொன்ன, நான் எடுத்து ஓரமா வச்சுட்டு இருப்பேன்.
எப்படி திறக்க முடியும் சொல்லுமா?
எடுத்து போட்டுடுறேன்பா.
இத்தனை நாள் சொன்ன நான் கொடை கூட எடுக்க மாட்டேன், ஓரமா வைக்க மாட்டேன் நானு.
மனசார கடை போடும் போது நான் சொன்னேன் உனக்கு, நான் வண்டி நான் அனுப்பிச்சு விடுறேன், விடுவா சொல்லு.
யாரு அந்த டேபிள் அங்கதான்ப்பா இருக்கும், எடுக்க என்ன சொல்லிட்டாங்க.
ஆ நான் அனுப்பிச்சு போடுவான்.
நீ தூக்கி போட்டினாக்கா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
எடுக்க வேணா விடு. நான் நான் ஒன்றும் பண்ண முடியுமா?
நீ இப்போ அதை வச்சுனாக்கா நான் மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
அது உன்னோட விருப்பம். அது அம்மா நான் பாரு, எனக்கு வண்டி நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், நீ கடை போட.
சரியா? என்ன அது உன்னோட விருப்பம்? இப்போ நீ வந்து டேபிள தூக்கி போட்ட, எங்களை வந்து அடிக்கிற மாதிரி இப்போ நீ வந்த.
எப்பா, நீங்க வண்டி விட வந்தா நாங்க தானே விட போறியா?
யாரு
எங்களை கடையை வைக்க
நீ தான் கை நீட்டி அடிக்கிறதுக்கு வர
கம்ப்ளைண்ட்
கூடாதாப்பா.
மாதிரி இருந்த.
நான் அடிக்க வந்தேன், நம்ம கம்ப்ளைண்ட் கொடுமா.
சரியா?
நான் அடிக்க அடிக்க வந்தேன், நான் அடிக்க வந்தேன்ல, மனசார நீ சொல்லிட்டல, நீ கடை போட மனசார நான் உன்னை விட்டல.
சரிப்பா, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ப்பா. சரி, ஆமா சரிப்பா.
ஒரே ஏ ஒரு மரியாதை இல்ல.
நீ போய்
நீ எனக்கு கடை போறது விட்டு
ஒரு
ஏன் மரியாதை
வச்சுக்கிறியா?
அக்கா
யாரு ஏ போ?
இரு,
தங்கச்சின்னு கூட ஒரு ஒரு
என்னைக்குமே நான் ஏ போன்னு பேசவே மாட்டேம்மா.
நீ கடை போறது விட்டு வச்சுக்கிறியா எங்களுக்கு?
யாரு ஒரு வார்த்தை நான் இடம் விட்டு நானு
ஏது
நீ கடை விட்டு வச்சுக்கிறியா? நீ இடம் விட்டு வச்சுக்கிறியா? இது உந்த இடம்.
எந்த நான் சொன்னா
நீ தானே சொன்ன நான் விட்டு வச்சுக்கிறேன், கடை விட்டு வச்சுக்கிறேன்னு.
என்ன சொல்றேன்? நான் தான் விட்டு வச்சுக்கன்னு சொல்றீங்களே.
நீ விட்டு வச்சுக்கிறியா?
ஆனா பேசுன இப்படி பேசுற நீ பாட்டு ஒரு
இல்லப்பா,
சரி, நீ
மரியாதையா பேசுங்க.
நீ சொல்லு.
பேசுறது எப்படியா?
என்ன மரியாதை பேசணும்?
யார் சொன்னா நான் சொல்றதா புரியுங்களா?
நீ வந்து அடிக்கிற மாதிரி ஒரு டேபிள் தூக்கி போட உனக்கு மரியாதை பேசணுமா?
அடிக்க வந்தாங்களா?
ஆமா, அடிக்க தான் வந்தாங்க. நீ அடிக்க தான் வந்த.
ஆமா, அங்க இருந்து நாங்க கம்முன்னு நாங்க உட்காடுறோம்.
பொம்பளைங்களை இப்ப மிரட்டுற மாதிரி நீ தான் வந்த.
நீங்க அது மாதிரி பேசுறீங்க.
இதெல்லாம் பேச்சு அதெல்லாம்.
என்ன பேச்சுலாம்? என்ன பேச்சு?
என்ன பண்ணலான்றீங்க?
நான் ஒண்ணுமே சொல்லலையே பண்றேன்னு.
நீ என்ன பண்ண போற? பண்ணு.
நான் ஒண்ணும் பண்ண வழி மா வண்டி கொடுத்தனா
போறீங்க.
நீ
அடுத்து அடுத்து இதே மாதிரி ரொம்ப
நியாயமா தெரியும் உனக்கு.
எங்களை தானே எடுக்க
நான் வந்து நான் சொன்னேன், எனக்கு
வச்சுன்னுக்கிறீங்க.
எங்களை தானே எடுத்து போட சொன்னா.
கடை விட விட சொன்னேன் நான் வண்டி ஓரம் ஓரம் அனுப்பிச்சு விடுறேன்,
இரு பேச, ஏ இரு,
இருச்சிட்டா நீ பேசாத, இருச்சிட்டா.
வியாபாரம் பண்ணமா நீயே சொல்லிட்டு நானு.
கமிஷனர் அம்மா சொல்லிட்டாங்க,
எங்களை தானே எடுத்து போட சொல்றோம்.
சரி சரி
யார் வந்து கேட்டாலும் எனக்கு வீடியோ மட்டும் அனுப்ப சொன்னாங்க.
நீ தொ- நீ தொடலாமா?
சரிம்மா சரிம்மா.
உன் வண்டியை நான்
பண்ண
நாங்க
தொட்டா என்ன சும்மா இருப்பியா?
பேசு.
எங்கேயோ இருக்கிறோம், எங்க போனாலும்
இப்ப நான் சொன்னேன் நான் இப்போ உன்னை
நீ தூக்கி டமால்னு போடுற, இப்ப அப்படி போட்டு அது ஒஞ்சிச்சுன்னா
தலைவலியா இருக்குது.
எல்லாரும் கம்முனுக்குறாங்க.
தூக்கி ஓரம் தூக்கி போட்டாங்களா?
நீ தான் சொன்ன இவங்க முப்பதாயிரம் கத்துக்குறாங்க, நான் மாசம் மாசம் கொட்டுறேன்.
யார் சொன்னாங்க?
நீ தான் சொன்ன எங்க கிட்ட வந்து நேத்து.
ஆமா, நீ தான்ப்பா சொன்ன, நீங்க தான் சொன்னீங்க வந்து அங்க வந்து சொன்னீங்களே
அவங்களாம் யாருமே எதுவும் சொல்ல, நீ தான் சொன்ன இவங்க முப்பதாயிரம் கத்துக்கிறாங்க, இவங்க இருபதாயிரம் கத்துக்கிறாங்க, நாங்களாம் குத்துக்குறோம், நீங்க குடுக்கல. நீ தான் சொன்ன எங்களுக்கு.
இந்த ரோட்டு
நான் சொல்றேன்.
வேற யாரும் சொன்ன, நீ தான் சொன்ன.
ஆமா, நீ தான் சொன்னீங்க வந்து அங்க கடையில வந்து நீ தான் சொன்னீங்களே.
அவங்களாம் யாருமே சொல்லல, நீ தான் சொன்ன. நான் தான் டைரக்டா சொல்றேனே.
எப்பா நாங்க கடை வைக்கலப்பா, நீ
கடையே வைக்கல சித்தா.
கடையே
வச்சுக்கோ.
ஆனா
நான்
வைக்கலப்பா, விடுப்பா.
எல்லாரும் கடை எடுக்கணும்.
கமிஷனர் ஆபீஸ் போய் நான் வச்சுக்கிறேன்.
இரு,
நான்
வாமா வேணாம், ரொம்ப தலைவலியா இருக்குது எப்ப
சொல்லிட்டு தான் வந்தோம், வைக்க சொல்லிட்டாங்க.
பேசுறேன் இப்போ டோர் திறக்கிற வண்டி ஒரு பெஞ்ச் எப்படி
வச்சாலும்.
அது
வச்சுக்கோங்க? எப்படி
அண்ணா அதுக்கு வந்து
நீ டோர்
வச்சுப்பாங்க பெஞ்ச?
பொறுமையா சொல்லலண்ணா நீங்க.
நீ தள்ளு, சொல்லு, சொல்லு. எப்படி போட்டு வச்சுக்கிற?
நான் எதனா ஒரு கத்த கத்துற நீங்க தான் கேட்டீங்க, எல்லாருக்கும்
அண்ணா
அங்க பாரு
தெரியும்.
நீங்க தானே வந்து நாங்க
எப்படி போட்டு
நான் வந்து நியாயமா தான் கேட்டேன்.
கம்முன்னு உட்காந்துக்கிறோம், யாருகிட்டயும் பேச்சு வச்சுக்கலாங்க, யாரையும் பேச்சு வச்சுக்காதீங்க, நீங்க மாட்டு கடைங்கன்றீங்க.
இங்க பாருமா,
நாங்க வைக்கிறது உங்களுக்கு யாருக்கும் பிடிக்கலையா?
அம்மா நவுத்தி என்னமா வைக்க சொன்ன வண்டி எப்படி எடுக்கிறது?
ஆ எப்ப பார்த்தாலும் எதனா ஒண்ணு பண்ணினே இருக்கிறீங்க.
அதை அப்படி சொல்லலையே நீ, சொல்லலையே.
நான் சொன்னப்ப வேற என்ன சொன்னேன்?
அப்படியே தூக்கி உன் இஷ்டத்துக்கு தூக்கி போட்டியே இப்போ.
வேற என்ன சொன்னேன்? தூக்கி போட்டேன்.
ஆமா,
ஆமா, நீ தான்
அதுங்க
எப்ப போட
போட்டுக்கிறாங்க.
இலக்காரமா நினைக்கிற அளவுக்கு
எத்து ஓரமா தான்.
அதை வெயினா நானே வச்சிட்டு இருப்பேனே.
அதுங்களாம் எங்களை கேவலமா நினைக்கணுமா?
மா நான் நான் அப்படியே நினைச்சேன் நானு.
இந்த ஊர்ல நாங்க
ஆ
சரி, நான்
பிறந்து வந்த உடனே
ஒரே
அப்படியே நினைச்சேன்,
மரியாதை கிடையாது.
டார்ச்சலா இருக்குது,
அப்படியே நினைச்சேன்.
நீ அந்த நல்ல புள்ள தானே நாங்க உங்க பக்கத்துல கடையை வச்சோம்
எங்க நம்ம கம்முன்னு இருந்தா கூட
சரிம்மா, நான் உன்னை நேரம் தொல்லை குத்துனம்மா?
சொல்லு.
நான் எதனா என்ன பண்ணம்மா?
அப் நீ எதுவும் தொல்லை கொடுக்கல, ஆனா தொல்லை கொடுக்குறாங்க.
ஆ
நாளைக்கு வந்து பேசுவாங்க, அவ்வளவுதான்.
தொல்லை ரொம்ப குடுக்குறாங்க. ஆனா
சரிம்மா, அவங்க தொல்லை யார் கொடுக்குறோம் அவங்க பேசுமா. நான் உனக்கு தொல்லை குத்துனம்மா? இல்லை ஒரு நாள்
முப்பதாயிரம்
நீ தொல்லை கொடுக்கல.
ஆ நான்
நாற்பதாயிரம் குத்துக்குறாங்க அந்த ரோட்டு
நான்
வந்து வரட்டும்.
கடைக்கு வைக்கிறதுக்கு.
அப்பயே அன்பு நா- நாளைக்கு வருவாங்க,
நம்ம குடுக்கலையா?
ஆ சரிம்மா,
எங்க ஆனந்த் வருவான், எங்க அன்பு வரும்,
அன்பான வரட்டும்,
வரட்டும்மா. நான் நான் வந்து
நான் ரெண்டு பேரும் அவங்க ஃப்ரெண்டுங்க வருவாங்க.
ஆந்தனா வரட்டும்.
ஆமாம்மா, நான் தாய் நான்
என்னை கேட்டாங்க, வள்ளியக்கா
சரி,
ஆ சரி சரி சரி
நீ கடை வச்சுக்கிறியான்னு கேட்டாங்க.
ரொம்ப
அன்பு
ஆனந்த் அன்பு
டார்ச்சரு.
யாரும் கிடையாது, என் மச்சனன் தான். என்
சரிம்மா, நான்
வரட்டும்,
மச்சனன் தான் அன்பு.
ஆனந்த் போன் பண்ணி நீ
அன்பானா வரட்டும்.
நான் என்ன கேட்கறேன்?
தொல்லை கொடுக்கல,
ஆ
ரொம்ப டார்ச்சரு,
உன் மேல இந்த மண்ணு சட்டை நான் எதுவுமே சொல்லல.
ஆ
அப்பயே ஆனந்த் கேட்டா அன்பு தம்பிக்கு போனை போட்டான்,
ரொம்ப டார்ச்சரு. ஐயோ,
ஆ
அப்ப மச்சான் இந்த மாதிரி உங்க அக்கா கடை போட்டுக்கிறாங்க பிரச்சனையா நானு எங்க இருந்து யாரோ வந்து வெளியூர்ல இருந்து வந்து கடை போட்டுக்கிறாங்க
முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எங்க போறது? அதுக்கு டோர் வச்ச கடையை எடுத்துடலாமே.
சரி சரி
நினைச்சுக்கின்னு ஒரே கொச்சல் பண்றாங்களா மச்சான்னு அன்பு கிட்ட வந்து ஆனந்த் போன் போட்டு சொன்னான்.
சரி
சரி நான் நாளைக்கு வந்து பேசிக்கிறேன்னா, நாளைக்கு வந்து பேசுறேன்.
சரி.
நான் வந்து உன்னை இது வரைக்கும் பழமர தம்பி எதனா அதை பண்ணிச்சு இது படிச்சல, உன் பொழப்பு இது காலாகாலமா பொழைக்கிற.
வள்ளியக்கா வாய முட்டியா?
நாங்க வந்து
கூட அம்மா, நான் அன்னைக்கு கூட என்ன சொன்னேம்மா, வண்டி மாதிரி ஓரமா விட்டுமா, குழைக்கிறமான்னு சொன்னா இல்லையா?
இப்ப நீ அப்படி சொல்லலையே எங்களை.
இப்போ என்ன சொன்ன? ஓர பெஞ்ச்.
இப்ப நீ அப்படி சொல்லல எங்களை. இப்ப நீ தூக்கி போட்டு நீ தான் எங்களை அது மாதிரி சொன்னியே.
நாங்க கம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறோம்.
நான்
நாங்க அப்படி சொல்ல எத்தனை முறை நீ கொடை எடுத்துக்கணும் கூட என்ன சொல்ல, எப்பா நான் ஓரமா எடுத்துக்கிறேன்ப்பா
இப்பதான் ஒரு வாரமா கடை வைக்கல, டார்ச்சர்
நான் உனக்கு இப்போ
அப்படி தானே சொல்லிக்கிறேன்.
தாங்கல நாங்க.
நான் என்ன சொன்னேம்மா, வண்டி வண்டி எப்படிமா விடுறது நீ சொல்லுதுமா தான் சொன்னேன்.
இப்ப நீ தூக்கி நீ தானே போட்ட. சரிப்பா.